பைசன்வேலி டீ கம்பெனி அருகே உள்ள வளைவில் உள்ள பாலத்தில் விபத்துக்கள் தொடர்ந்து வருகிறது. பாலத்தில் கைப்பிடிகள் சேதமடைந்துள்ளதால் வாகனங்கள் விபத்துக்குள்ளாகி வருகின்றன. கடந்த தினம் தமிழ்நாட்டிலிருந்து சுற்றுலா பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. பாலத்தில் பாதுகாப்பு வசதிகள் செய்ய வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். பைசன்வேலி டீ கம்பெனி அருகே கால்நடை மருத்துவமனைக்கு அருகிலுள்ள வளைவில் பாலத்தில் விபத்துக்கள் தொடர்ந்து வருகிறது. 1.5 வருடங்களாக இந்த பாலத்தில் கைப்பிடிகளும் சேதமடைந்துள்ளன. ஏராளமான வாகன விபத்துக்கள் இதுவரை ரிப்போர்ட் செய்யப்பட்டுள்ளது. கடந்த தினம் தமிழ்நாட்டிலிருந்து வந்த சுற்றுலா வாகனம் விபத்துக்குள்ளானது இறுதியான சம்பவம். வாகனங்கள் இடித்து கைப்பிடிகளும் சேதமடைந்துள்ளன. கைப்பிடிகள் சேதமடைந்ததால் இந்த பகுதியில் விபத்துக்குள்ளாகும் வாகனங்கள் ஆற்றில் விழவும் வாய்ப்புள்ளது. சுற்றுலா பயணிகள் உட்பட ஏராளமான வாகனங்கள் இது வழியாக கடந்து செல்கின்றன. இரவு நேரங்களிலும் இது வழியாக வரும் வாகனங்கள் விபத்துக்குள்ளாக வாய்ப்புகள் உள்ளது. இந்த நிலையில்தான் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பொதுமக்கள் முன்வந்துள்ளனர்.
ബൈസൺവാലി മൃഗാശുപത്രിക്ക് സമീപമുള്ള ഈ പാലം തകർന്ന് കിടക്കാൻ തുടങ്ങിയിട്ട് ഇത് പുനർനിർമ്മാണം ചെയ്യാത്തതിൻ്റെ ഉത്തരവാദിത്തം ആർക്കാണെന്ന് എനിക്കറിയത്തില്ല. പക്ഷേ ഇവിടെ ദൈനംദിനമായി നടന്നുകൊണ്ടിരിക്കുന്ന 2-3 അപകടങ്ങൾ ഇപ്പം നിലവിൽ നടന്നിരിക്കുകയാണ്. ഈ സാഹചര്യങ്ങൾ ഒഴിവാക്കണം. ഇതിനാവശ്യമായത് എന്താണെന്ന് വെച്ചാൽ ഗവൺമെൻറ് നടപടികൾ സ്വീകരിക്കണം. പാലം തകർന്ന് കിടക്കാൻ തുടങ്ങിയിട്ട് ഏതാണ്ട് ഒരു 1.5 വർഷത്തിലേറെയായിരിക്കുകയാണ്. ഇതിന് ശാശ്വത പരിഹാരം കാണണം. നമ്മുടെ ആളുകൾക്ക് ഇവിടെ അപകടമുണ്ടാകാൻ പാടില്ല. 2-3 അപകടങ്ങൾ നടന്നു കഴിഞ്ഞിരിക്കും ഞാൻ പറഞ്ഞു കഴിഞ്ഞല്ലോ. ഇത്തരം പരിപാടികൾ ആവർത്തിക്കാൻ ഇരിക്കാൻ ആവശ്യമായ നടപടികൾ ഉണ്ടാകേണ്ട ഭാഗത്തു നിന്നും നടപടികൾ എടുത്ത് നടപടി സ്വീകരിച്ചില്ലെങ്കിൽ പ്രശ്നങ്ങൾ ഗുരുതരമാകാനുള്ള സാധ്യതയുണ്ട്. അതിനാവശ്യമായ നടപടികൾ സ്വീകരിക്കണമെന്ന് അധികാരികളോട് അഭ്യർത്ഥിക്കുക മാത്രമാണ് ഞാൻ ചെയ്യുന്നത്.
இடுக்கி மாவட்டத்தில் உடும்பன்சோலை தேவிகுளம் சட்டமன்ற தொகுதிகளில் கடந்து செல்லும் உடும்பன்சோலை முதல் சித்ராபுரம் வரையுள்ள சாலை கிஃப்பியின் உதவியுடன் 176 கோடி ரூபாய் செலவில் நவீன தரத்தில் வேலைகள் நிறைவு செய்யப்பட்டது. 5 பாலங்கள் உட்பட 46.8 கிலோமீட்டர் சாலையில் நவீனப்படுத்தும் வேலைகள் நிறைவு செய்யப்பட்டது. இடுக்கியின் விவசாயத்திற்கும் சுற்றுலாவிற்கும் புத்துணர்வு கொடுக்கும் வளர்ச்சி திட்டம் நடைமுறைப்படுத்த பொதுமக்கள் இலவசமாக இடம் விட்டுக் கொடுத்தனர். ஆனாலும் இந்த சாலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் நம்பியுள்ள பாலத்தின் ஆபத்தான நிலை தொடர்கிறது. தேவையான அறிவிப்பு பலகைகள் வைத்து ரிஃப்ளெக்டர் வைத்தும் இந்த பகுதியில் ஆபத்துக்கான வாய்ப்பை தவிர்க்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். News bureau, Adimali.